அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 14/11/2024 காலை 7:30 மணி நிலவர வானிலை அமைப்பு.
நேற்றைக்கு தமிழக கரை அருகே மற்றும் இலங்கையை ஒட்டி அமைந்து ஒரு நல்ல மழைப்பொழிவை கடந்த சில நாட்களாக கொடுத்த நிலையில் நேற்று அது வலிமை இழந்து வளிமண்டல சுழற்சியாக அது மீண்டும் அது இலங்கையின் மீது அமைந்து ஒரு மழைப்பொழிவின் தீவிரத்தை குறைத்து காணப்பட்டிருந்தாலும் மாலை, அதாவது இரவுக்கு பின் நம்ம வந்து கடலோர மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஒரு இடங்களில் மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்றது சொல்லியிருந்தோம். இது அதுபோலவே நேற்று நள்ளிரவு 12 மணி அளவில் கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே என தொடங்கிய மழைப்பொழிவான இந்த ரேடார் அமைப்பில் நமக்கு பார்த்தாலே தெரியும். சென்னை முதல் புதுச்சேரி வரை இடைப்பட்டுள்ள அந்த மாவட்டங்களான, அதாவது விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளிலும் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள்லையும் ஆங்காங்கே ஒரு மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் தென் மாவட்டங்களுக்கு அதிகாலை பொழுதில் ஆங்காங்கே கொடுக்க தொடங்கியது. தற்பொழுது அது வந்து அந்த திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரிக்கு பார்த்தீங்கன்னா நேற்று மதியமே நல்ல ஒரு மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுத்துருக்கோம். டெல்டா பகுதிகளிலும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை பொழிந்திருக்கலாம். இன்றைக்கான வானிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். தற்பொழுது இந்த வளிமண்டல காற்று சுழற்சியானது தென் தமிழகத்தை ஒட்டி மற்றும் இலங்கையின் மன்னார் வளைகுடா பகுதியில் ஆங்கே நிலவு வருகிறது. அதனைத் தொடர்ந்து அரபிக்கடலில் லட்சத்தீவு அருகே ஒரு காற்று சுழற்சியும் இருந்து கொண்டு தற்பொழுதைய வானிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றதுனா, கிழக்கு மற்றும் வடகிழக்கு காற்று, அதாவது குளிர்காற்றையும் வெப்ப நீராவி சுமந்து வரும் காற்று கொஞ்சமாக, அதாவது தென்பகுதியை ஒட்டி அமைந்த அப்படின்ற மாதிரி இருந்தாலும் இந்த வெப்ப குளிர்நிலையான காற்று தமிழகம் ஊடாக பயணிக்கும் பொழுது வெப்பம் உயர்ந்த பிறகு ஆங்காங்கே ஒரு நல்ல ஒரு கனமழையை கொடுக்கும். கண்டிப்பாக தமிழகத்தில் பரவலான மாவட்டங்கள்ல ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழை வாய்ப்பு தெரிகிறது. இந்த வெப்பம் உயர்வுக்கு பிறகு கடலோர மாவட்டங்கள் ஆங்காங்கேவும் உள் மாவட்டங்களில் குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்திலும் திருச்சி மற்றும் சேலத்தின் கிழக்கு பகுதி ஆங்காங்கே ஒரு நல்ல மழை வாய்ப்பும், மாலைக்கு பின் அது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஆங்காங்கே நல்ல ஒரு கனமழை வாய்ப்பு, அதாவது திருப்பூர் சுற்றுவட்டாரம், கோவை அந்த அந்த ஒரு இடைப்பட்ட பகுதிகளில் மற்றும் தேனி, கீழே பார்த்தீங்கன்னா மதுரை மற்றும் தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஆங்காங்கே இன்றைக்கு நல்ல ஒரு கனமழை வாய்ப்பு, மிதமானது முதல் சற்று கனமழை வாய்ப்பு தெரிகிறது. இந்த மழைப்பொழிவான தொடர்ச்சி 15, 16, 17, 18 வரைக்குமே, அதாவது தமிழகத்தில் மழை தொடரும் என்று சொல்கிறோம். நல்லா உன்னிப்பாக கேளுங்க. தமிழகத்தில் மழை தொடரும், ஆங்காங்கேவும் மிதமானதாகவும் சற்று கனமழையாகவும் இருக்கும். கடலோர மாவட்டங்களில் அதிகாலை வேளையிலையும் நள்ளிரவில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஆங்காங்கே அப்படி இப்படின்ற மாதிரி இருந்து கொண்டு தான் இருக்கும். இந்த சுற்று விலகிய பிறகு நம்ம அறிவித்திருக்கிறோம் ஏற்கனவே சுமத்ரா தீவு அருகே ஒரு நிகழ்வு உருவாகி அது வலிமை பெற்று மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்கிழக்கு வங்கக்கடலில், அதாவது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக அமைந்து ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வரும் நாட்களில் அதன் தீவிரம் வந்து கண்காணித்து கொண்டு வருகிறது. இது எப்படிப்பட்ட நிகழ்வானது அப்படின்றது, அதாவது ஒரு ஃபின்கால் புயலாக மாறுமா என்று பொறுத்திருந்தான் பார்க்கணும். கண்டிப்பாக ஒரு நல்ல மழைப்பொழிவு வாய்ப்பு தெரிகிறது. இன்றைக்கு ஒரு எப்படியும் ஒரு குறைஞ்சது ஒரு 20 21 மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு தெரிகிறது. கண்டிப்பாக வரும் நாட்களில் மழைப்பொழிவு இருக்குது.
வானிலையோடு இணைந்திருந்து பணிகள் செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.